ஓம் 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 ஸ்ரீங் கிரீங் கிளீங் கோம் பக்கன் கணபதையே வர வரத சர்வஜனமே சுமனே ஸ்வாஹா. ஓம் உபகிரி சௌலி காயமணி கரிமுன்னா நிலைமிக சாம்ப சம்பன்னா அடிய மீத அமர்ந்தார் வாய் வாவாஸ். ஓம் ஐ ஸ்ரீங் கிரீங் கிளீம் தீபிகா தேவியே வாவா வசி வசி ஹூமட் ஸ்வாஹா. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மனி குருவே நமக. எல்லாம் வல்ல ஈசன் செயல் நல்லதே நடக்கும். அவனால் அவன் தாழ் வணங்கி நிச்சயம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு செயலும் எல்லாம் இறைவன் செயலே. நல்லதே நடக்கும். மூணாம் நாள் இன்று அஷ்டமி முடிந்து நவமி திதி ஆரம்பித்து விட்டது. நல்ல செயல்களுக்கு இறைவனோட அனுக்கிரகம் நிச்சயம் நல்லதே நடக்கும். தினசரி பிரபஞ்ச ஆற்றலில் காலை நாலு முப்பது மணி முதல் ஐந்தரை மணி வரை இறைவனின் பல அதிசயங்களை நீங்கள் நேரடியில் காணலாம். நேரில் காண்பதற்கு சில தியாகங்களை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அது சிரமம்தான். நேரலையில் கண்டால் இறைவன் அனுக்கிரகம் கண்டது. மூன்றாவது அவதாரம். வணக்கம் ஐயா. எல்லாம் அவன் செயல். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று சகல ஐஸ்வர்யத்தோடு பதினாறு செல்வம் பெற்று எல்லா விதமான சுகபலனை பெற்று வாழ்கவுடன். மிகச் சிறப்பு ஐயா. எல்லாம் இறைவன் செயல். உங்களுடைய அன்பான கனிவான உங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் இறைவன் வழங்குவது போல் நான் உணர்கிறேன்.
இறைவன் இறைவன் அனுக்கிரகம். இறைவன் எல்லா ரூபத்திலையும் வழங்குகிறார். அதுக்கு உங்களுடைய ரூபமும் நான் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்வேன். இறைவன் நேரடியாக எதுவும் வழங்கப்படுவதில்லை. ஆனால் இறைவன் ஏதோ ஒரு செயலில், ஏதோ ஒரு தத்துவத்தில் உங்கள் மூலமாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயம் நல்லதே நடக்கும். சிறப்பு சிறப்பு ஐயா. அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி அன்பிற்குரிய மூன்றாவது அவதாரத்தில் ஒருவர் எனக்கு ஆசி வழங்கியுள்ளார். மிகச்சிறப்பு. இறைவனின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எல்லா வளமும் எனக்கும் இந்த காணொலியை பார்க்க பார்க்கின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். ஒருவர் ஆசி வழங்குவது சின்ன விஷயம் இல்லை. மனதில் உள்ள எண்ணங்கள் வெளிப்பாடே. அவருக்கு எவ்வளோ நல்ல எண்ணத்தோடு செயல்படுகிறார் என்பது இறைவன் ஒரு சாட்சி. யார் என்று நதி மூலம் ரிஷி மூலம் ஆராயக்கூடாது. அவர்கிட்டிருந்து வர்ற வார்த்தைகள், செயல்கள், அதுதான் நாம் பார்க்க வேண்டும். இறைவன் செயலில் இதுவும் ஒரு சகாப்தம். அவர் எனக்காக மட்டுமல்ல, எல்லோருக்காகவும் அவர் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார். பெரிய விஷயம். அவனின்று அணுவும் அசையாது. மீண்டும் சந்திப்போம். மீண்டும் டெய்லி தினசரி சந்திப்போம். மாணவர்களால் தருவனை. ஏன்னா தினசரி உங்கள் மூலமாகவும் இறைவனை கண்டு கொண்டிருக்கிறேன். இறைவனை காணாத நாட்கள் கிடையாது. இறைவனை நினைக்காத நேரமும் கிடையாது. எல்லா செயல்களுக்கும் நம்முடைய முன்னோர்கள், குலதெய்வம் ஆசி, நாம் நினைக்கின்ற வழிபடுகின்ற தெய்வங்கள் எல்லாமே வந்து நமக்கு ஒவ்வொரு வினாடியும் அனுக்கிரகம் செய்து கொண்டு தான் இருக்கிறது. அது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. குலதெய்வம் அருள் மிகச்சிறப்பு, முன்னோருடைய ஆசி. நம் எண்ணங்கள் அதுவே ஆனால் அதுவே நடக்கும் என்பது போல குலதெய்வத்தை மனதார அவ்வப்போது நினைத்து கொண்டிருந்தாலே போதும். நினைத்து கொண்டிருந்தாலே ஒன்றும் இல்லை, அம்மா அப்பா தாத்தா பாட்டி அம்மா இருக்கிறவங்க அதை பற்றி நினைக்கிறது சந்தேகம்தான். முன்னோர்கள் எல்லாம் பரம்பொருள் உண்மைதான்.
பஞ்சபூதங்கள் மூலமாக எல்லாத்தையும் ஆட்டி வைக்கிற இறைவன் எல்லா செயல்களையும் சிசிடிவி கேமரா மூலம் தான் பார்த்துட்ருக்கார். பல பேருக்கு என்ன நினைப்புன்னா, நாம் செய்கிற தப்பு யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. நம்முடைய ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு செயலையும் இறைவன் கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறார். அதற்கேற்பதான் அதற்கேற்றார் போல தான் எல்லா செயலும் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் அறியாதவர்கள் மட்டுமே இன்னும் இறைவனை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இறைவன் நம் மனதிலே இருக்கிறார், நம்ம செயல்கள் எல்லாத்துக்கும் துணை இருக்கிறான்னு நம்பிக்கை இல்லை. இன்னும் அப்படியே தான் இருக்கார்கள். அதை பற்றி நமக்கு இல்லை. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் இறைவன் செயலே, இறைவனோட அனுக்கிரகமே அப்படிங்கிற நம்பிக்கையோட போயிட்டு இருக்க வேண்டியதுதான். ஓம் ஸ்ரீங்கிறீங்களே கௌபக்கண் கணபதையே வர வர சர்வஜனமே சோனேஸ்வரன். இன்று காலையில் மலையாள மாந்திரிகத்தில் ஒரு முக்கியமான மந்திரம் படித்தேன். அது ஒரு ரகசியத்தில் ஒரு முக்கியமான மந்திரம். சகல சித்திகளையும் அடையலாம். இது இன்றைய சிறப்பு. தினசரி ஆண்டாள் பாசுரம் வீடியோவில் வெளியிடப்படுகிறது. சில வருடங்களுக்கு முன் கேட்டால் எனக்கு ஒன்றுமே தெரியாது, என்னன்னே தெரியாது. ஆனால் மார்கழி மாதத்தில் ஏஞ்சி கோலம் போடுவாங்க, பாட்டு போடுவாங்க. இப்போ கோலம் கூட குறைஞ்சிட்டு வந்துட்டு முன்னோர்கள் பாரம்பரியம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு தான் வருதே ஒழிய அதோட சிறப்பை யாரும் உணரல. அந்த காலத்தில் பட்ட பாடாக இப்போ படுறாங்க ஒன்றுமே கிடையாது. பண்ணாச்சும் வசதிகள் அதிகம், சொட்டரு தலைக்குள்ளே அது இதுன்னு போட்டிருக்காங்க. அப்போ அதுவும் இல்லாமல் நம்மளோட தாத்தா பாட்டி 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 அவங்களாம் வந்து அந்த செயலெலாம் செஞ்சிட்ருக்காங்க. மூன்றரை மணிக்கே எழுந்துச்சி நாலு மணிக்கே கோலம் போட ஆரம்பித்தா நாலரை அஞ்சு அஞ்சரை வரலாம் போடுவாங்க. அந்த கோலம் போடுறதுலையும் பல செயல்கள் இருக்குது, இல்லாமல் இல்லை. அது ஒரு தனி காணொலியாக போடலாம். கோலம் போடுறதுலையும் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கோலத்தில் என்னடா நாலு புள்ளி வச்சாங்கன்னா அப்படி கிடையாது. அதில் வந்து புள்ளி கணக்கெல்லாம் இருக்குது. அது சிக்கு கோலம்லாம் இருக்குது. அது எல்லாராலையும் செயல்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட பே செயல்லாம் அங்கே நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து முன்னோர்கள் பட்ட சொல்ல செயல்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். அவனால் வந்தால் வணங்கி இன்று நாளை காலை தினசரி பிரபஞ்சாற்றல் காலை சரியாக நாலு முப்பத்தைந்துக்கு ஆரம்பித்து அஞ்சரை மணிக்கு வரை தினசரி இறைவனை நேரலையாக காணலாம். இன்று நேரலை இன்னும் சிறிது நேரம் மட்டுமே உங்களுடன் நான். ஓகேலாம் மறுபடியும் ஓய்வெடுத்து சென்று விட்டு மா காலை எப்போதும் போல் வர வேண்டியதுதான்.
அதுக்கும் இறைவனோட அனுக்கிரகம். இரவு படுத்தா காலைல எந்திரிச்சாதான் நிச்சயம். இறைவனோட அனுக்கிரகம் இருந்தால் தான் நாளைக்கு இருக்காங்கிறதே தெரியும். யாருக்கும் எதுவும் நிரந்தரம் கிடையாது. அது எனக்கும் சேர்த்தான், நான் மட்டும் ஸ்பெஷலா? எல்லாம் ஒன்று தானே. பிறப்பு என்று இருந்தால் இறப்பு கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் மேல மேல நம்மளது முன்னோர்கள் ஞானிகள்லாம் பார்த்துருக்கலாம். யாரையும் இந்த பூலோகத்தில் இதுதான் செயல். மறுபிறப்பு என்பது இல்லாமல் இருப்பதற்கு ஒரு சில செயல்கள்லாம் இருக்குது. இந்த மனித ஜென்மத்தில் பலருக்கு முடிந்தவரை நல்ல செய்துவிட்டு சென்றால் இறைவனோட அனுக்கிரகம். இனி சந்ததியினராஜ் நல்லா இருக்கும். சந்ததியினர் நம்ம இப்போ செய்கிறதெல்லாம் வந்து நமக்குங்கிறத விட நம்மளோட சந்ததியினருக்கு ரொம்ப பொருத்தமாகும். நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கெல்லாம் வந்து நம்மளுடைய செயல்கள் பொருத்தமாகிறது ஐதீகம். அதனால் முடிந்தவரை பாவம் புண்ணியம் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, பாவம் செய்யாதிருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் கவுளி பள்ளி அடித்து விட்டார். அதாவது நம்ம புண்ணியம் செய்யலை, அதை எப்படி பண்ண, அதெல்லாம் செய்யலைன்னா பாவங்கள் செய்யக்கூடாது. அதுவே பெரிய புண்ணியம். ஒருத்தவங்களோட மனசை புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறதோ, செயல்கள் வந்து நடத்துகிறதோ, அதெல்லாம் தவிர்த்தாலே நம்முடைய செயல் இருக்கும். அதிகமாக பேசாமல் இருந்தாலே, தேவையான மட்டும் பேசிக்கொண்டாலே போதும். ஒவ்வொரு சில பேருக்கு குணாதிசயங்கள் பல. அதில் வந்து அடுத்தவங்களை பற்றி குறை சொல்கிறது, வேணுக்குன்னே வந்து இந்த செயலெல்லாம் செய்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. பல முன்னோர்கள் ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, நல்லதை மட்டும் எடுத்து குறிச்சு கொண்டு அவங்க போயிட்டுருப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எவனை எவனை போட்டு கொடுத்து எவன் மேலே போகலாம், எவனை கா காலால் தள்ளி உதைக்கலாம், உருட்டலாம். ஒரு பதவிக்காகவும் ஒரு பணத்துக்காகவும் பல செயல்கள் வந்து துரோகமாக இழுக்கிறார்கள். ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இது கலிகாலம் இப்படி தான் இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது. அதை வந்து செயல்கள் மாற்றுவது எல்லாம் இறைவன். இறைவனோட அனுக்கிரகம் கிடைத்தாலே போதும். இறைவா தேடி தேடி தேடியே ஓம் நம சிவாய, ஆடி ஆடி ஆடியே ஓம் நம சிவாய, நாடி நாடி நாடியே ஓம் நம சிவாய, பாடி பாடி பாடியே ஓம் நம சிவாய. இறைவனோட அனுக்கிரகம் நிச்சயம் நல்லது நடக்கும். அவனால் இருந்தால் வணங்கி மற்றும் இந்த செயலுக்கு மூலாதாரமாக இறைவன் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் தினசரி காலையில் பார்க்குறவங்க வாங்க, நல்லதே நடக்கும். அவனாலே அவன் வணங்கி பல செயல்கள் இருக்கின்றன. அது எப்படி போய் சேருங்கிறதே நேரம் வரப்போ போதும். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர செயல்பாடு வியாழக்கிழமை பிறக்குது. ஒரு வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு. இந்தியா முழுவதும் ஒரே கணக்காக உள்ளது. நாம் மட்டும்தான் தமிழுக்கு மட்டும்தான் தமிழர் உண்டான பஞ்சாங்கத்தின்படி செயல்கள் பார்த்துட்ருக்கோம். உலகம் முழுவதும் ஒரு புத்தாண்டாக ஒரே தினமாக கொண்டாடப்படுகிறது. வழக்கத்தின் அடிப்படையில் இதுவே. பல ராசிக்காரர்கள், பல நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் வல்ல இறைவன் அணுக்கத்தோடு செயல்கள் நல்லதே இருக்கும். பல பேர் பல விதமாக பயமுறுத்துவாங்க, அதனால் பயப்படாதீங்க. இறைவனோட அனுக்கிரகம் இருந்தால் எல்லா செயலையும் முடிவெடுத்து விடலாம். ஐயையோ மேஷ ராசிக்கா இப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கா இப்படி இருக்குது, மிதுன ராசிக்கா இப்படி இருக்குது, கடகத்துக்கா அப்படி இருக்குது, சிம்ம ராசிக்கா தலைகீழ நிற்குது, என்ன அதெல்லாம்? எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குது. வழி இல்லாமல் எந்த செயலும் இல்லை. வழி இல்லாமல் எந்த செயலுக்குமே கிடையாது. எல்லாத்துக்கும் மருந்து உண்டு. அந்த மருந்து என்னன்னா, பிரபஞ்ச ஆற்றலுடன் இறைவனுடன் நீங்கள் இணைந்திருந்தால் எல்லா செயல்களுக்கும் மாற்றாக அது செயல்படும், எதிர்வினையாக செயல்படும். ஏன்னா கடவுளே உங்கள்கிட்ட வந்துட்டார். அவரை போய் நீங்கள் வந்து மீன ராசியாக இருந்தானே, ரிஷப ராசியாக இருந்தானே, இல்லை சிம்ம ராசியாக இருந்தானே, விருச்சிக ராசியாக இருந்தானே, கடவுள் ஒன்றை இருக்கும்போது எந்த ராசி வந்து பலிக்கும்? என் ராசிக்கு சொல்லுங்கள் ஐயா. தளபதி சுரேஷ் வணக்கம். எல்லா வல்ல இறைவன் செயல் நல்லதே நடக்கும். என் ராசிக்கு சொன்னா எதை வச்சு சொல்கிறது சாமி? நீங்கள் எந்த ராசி நட்சத்திரம் சொன்னீங்கன்னா சொல்கிறேன். ஆனால் இப்போ இல்லை, இன்னும் இரண்டு மூணு நாட்கள் அது இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று கண்டிப்பாக இறைவன் அணுக்கத்தோடு நல்லதே நடக்கும். அவனாலே அவன் தாழ் வணங்கி உங்கள் ராசி உங்களுடைய எண்ணங்கள் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்து எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேஷராசி மேஷராசி சூப்பராக இருக்கே. மேஷ லக்கணம் அஸ்வினி நான்காம் பாதம். திருமணம் எப்பொழுது கைகூடுமே? சிறப்பு. எல்லாம் வல்ல இறைவன் செயல். உங்களுக்கு இனி நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. கொஞ்சம் நாவை கட்டுப்படுத்துங்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இதுதான் உங்களுக்கு உள்ள சப்ஜெக்ட். திருமணத்துக்கு உண்டான செயல்கள் ஆரம்பித்து விட்டன. நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பயோடேட்டா அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பயோடேட்டா அனுப்புங்க. நீங்கள் இந்த சஷ்டி திதியில் செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி திருவிடைக்கழி சென்று எல்லாம் உள்ள இறைவனை முருகப்பெருமானை வணங்குங்கள். தினசரி சரி காலைல ஏஞ்சோன்னா ஓம் ஹரையே ஓம்னு சொல்லிட்டு ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்ற இந்த திருமந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கள். ஏஞ்ச உடனே ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு இந்த முருகப்பெருமான் நினைத்து இந்த மந்திரம் சொல்லுங்கள். ஒரே ஒரு இதை வந்து எப்போதும் ரெகுலராக செய்யுங்க. இந்த எந்த ஊர் நீங்கள்? ஆமாய்யா, எந்த ஊர் சொல்லுங்க. தளபதி சுரேஷ், எந்த ஊர் உங்களுக்கு? அவனால் வந்தால் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். தளபதி சுரேஷ் இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் என்று தெரிந்து கொள்ளலாமா? திருவள்ளூர் மாவட்டம். ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க, பரவாயில்லை. எல்லாம் வல்ல இறைவன் சொல்லு. சில ஓய்வு விடுமுறைகள் கிடைச்சின்னா மயிலாடுதுறை பக்கத்தில் திருமணஞ்சேரி சென்று வாருங்கள் ஒரு முறை. குடும்பத்தாருடன் செல்வது நல்லது தான். இல்லை அவங்களால முடியல, அவ்வளோ தூரம் வர முடியாதுன்னா நீங்கள் திருவள்ளூர்லேருந்து சென்னைக்கு வந்து அங்கேருந்து நீங்கள் மயிலாடுதுறை ட்ரெயினை இதில் எக்மோரில் ட்ரெயினை பிடிக்கலாம். மயிலாடுதுறை ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து திருமணஞ்சேரி குத்தாலம் போய் திருமணஞ்சேரி போனால், இல்லைன்னா ஆட்டோவில் போனால் கூட தான் கேட்பாங்க. மயிலாடுதுறை இறங்கிங்க, அங்கேருந்து கொஞ்சம் ரோட்டு வேணால் பஸ்ஸில் பிடிச்சி குத்தாலம் இறங்கி அங்கேருந்து ஆட்டோவில் போய்க்கிங்க, திருமணஞ்சேரி போங்க. அங்கே சில ஐதீகங்கள் படி முறைப்படி சில விஷயங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு நாள் பார்த்து நல்ல நாளாக பார்த்து திருமணஞ்சேரி வந்துடுங்க. வந்துட்டு அங்கே செயல்பாடை சொல்லுவாங்க. காலையிலே வந்துடுங்க, நைட்டு ஏறி காலையிலே வந்துடுங்க. ஃப்ரெஷ்ஷப் பண்ணிட்டு வந்தாலும் சரி, அன்டைமில் போகணும். இல்லைன்னா விடிய காலைல நாலு மணிக்கு ஏறி, நாலு மணிக்கு ட்ரெயின் கிடையாது நைட் ஏறினா. பஸ்ஸு எப்போதும் இருக்கும் மயிலாடுதுறைக்கு.
மயிலாடுதுறையிலேருந்து பக்கம்தான், ஒரு பதின பதிமூணு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது திருமணஞ்சேரி கல்யாண சுந்தரேஸ்வரர். திருமணம் ஆகாதவங்களுக்குன்னே அவர் வந்து சில செயல்கள் நடத்தி திருமணம் ஒரு மூன்று அதிகபட்சமான ஆறு மாதத்தில் திருமணம் நடத்தி வைப்பார். திருமணம் முடிந்தவுடன் நேரடியாக அந்த மணமாலையோட இங்கே வந்துடணும். அது சொல்லுவாங்க, அவங்க கோயிலே சொல்லுவாங்க. இதேமாரி இந்த அவங்க கொடுக்குற பிரசாதத்தை எடுத்து போய் வீட்டில் வச்சுட்டு வணங்குங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். இன்றைக்கி மார்கழி எத்தனை தேதி ஆச்சு? மார்கழி பதிமூணு தேதி ஆச்சு. இன்றைக்கி மார்கழி இப்போ பதிமூணு. இருங்க, அதான் சொல்கிறேன், உங்களுக்கு தான் சொல்கிறேன். அதான் உங்களுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கேன் தலைவர். மார்கழி பதிமூணு இப்போ. நீங்கள் வர ஜனவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ஒரு நாள் லீவை போட்டுங்க. வேலை இருக்கீங்களா இந்த லீவை போட்டுங்க. வியாழக்கிழமை நைட்டு கிளம்பி வெள்ளிக்கிழமை காலைல மயிலாடுதுறைக்கு வந்துடுங்க. அங்கேருந்து பக்கத்தில் குத்தாலம் திருமணஞ்சேரி கேட்டால் சொல்லுவாங்க. அங்கேருந்து பஸ்ஸில் போய்க்கிங்க. சும்மா ஒரு எல்லாம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம். காலையில் ஏழு மணிக்கெல்லாம் பூஜை, ஃபஸ்ட்டு பூஜை. அடுத்தது ஒம்பதரை மணிக்கு ரெண்டாவது பூஜை நடக்கும். அந்த ரெண்டாவது பூஜையில் நீங்கள் கலந்துக்கிற மாதிரி போயிடுங்க. அங்கே போனால் அங்கே ஒரு பை வாங்குற மாதிரி இருக்கும். அது நூற்றம்பது ரூபா என்னமோ சொல்கிறாங்க. அந்த பை நூற்றம்பது ரூபா, அப்போ நூற்றம்பது ரூபா இப்போ எவ்வளோன்னு தெரில. ஒரு மஞ்சள் பை ஒன்று, எல்லா அர்ச்சனை ஜாமான்கள் அந்த இதெல்லாம் கொடுப்பாங்க. அங்கே போனாலே சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகிற ஆக போகின்ற மணமகன்கள் மணமகள்கள் எல்லாம் இந்த இந்த பக்கம் வாங்க, இப்படி வாங்கன்னு சொல்லுவாங்க. அவெல்லாம் சொல்லுவாள். அதுபடி வரிசையாக போய் உட்காருங்க. அவங்க வந்து அந்த பையை வச்சுட்டு எல்லா இந்த டோக்கனில் சீட்டெல்லாம் வாங்கி வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. கையில் மாலையெல்லாம் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டுருங்க. அப்புறம் ஒம்பதாம் தேதி, அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து தை மாதம் ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் ஒம்பதாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் ஒம்பதாம் தேதி வரலும் பொறுங்க. ஒம்பதாம் தேதிக்கப்புறம் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் ஒரு பெரிய விசேஷம்னா அன்றைக்கி சஷ்டி திதியும் வருது. அதுதான் ஒரு பெரிய சிறப்பு. நான் நான் யதார்த்தமாக தான் பார்க்க போனேன், நான் முழுசாக பார்க்கல. அன்னைக்கு வந்து சஷ்டி திதியும் வருது. முழு நாள் ஃபுல்லாக இருக்குது. காலையில் ஏழு ஆறோட முடிஞ்சுது. பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் இருக்கலாம். அதனால் ஒம்பதாம் தேதி நீங்கள் பாருங்கள்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு பணியை நீங்கள் வேலையை ஆரம்பிக்கலாம். கவலைப்படாதீங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். எல்லாம் இல்லை இறைவன் செயல், இறைவனோட அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதிகபட்சம் போனால் நீங்கள் போயிட்டு வாங்க, போயிட்டு வந்த பிறகு சொல்கிறேன், எல்லாம் இறைவன் செயல். இன்று உங்களுக்காக எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கு வழி அமைச்சிருக்கார், வழி காமிச்சிருக்கார். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு மறுபடியும் தினசரி நல்லா வாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு நல்லதே நடக்கும். அவனால் அவன் வணங்கி உங்கள் குடும்பத்திற்கு ஏற்ற மணமகள் அமைவாள். நமக்கு வந்து அழகு ரொம்ப முக்கியம் கிடையாது. உங்களை பார்த்துக்கிறதுக்கு, குடும்பத்தை பார்த்துக்க ஒரு பெண் அமைந்தால் போதும். சில பேர் இருக்காங்க நல்லா டைப்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் தான் வந்து நாகரிகத்தை விரும்புவாங்க. குடும்பம்னா என்ன? முதல்ல குடும்பத்தோட பாரம்பரியத்தை முதல்ல பாருங்கள். அழகெல்லாம் பார்க்க வேணாம், அவங்க அம்மா அப்பாவோட வளர்ப்பு தான் மெயின். நீங்கள் எப்படி உங்கள் தாய் தந்தையோட வளர்ந்தீங்களோ அதேமாதிரி அந்த பொண்ணோட தாய் தந்தையோட வளர்ப்பு தான் ரொம்ப முக்கியம். அவங்க செயல்கள் இவங்கள்ட்ட இருக்கும், அதை பார்த்தாலே போதும். முதல்ல ரொம்ப பொறுமை வேணும். ஒரு ஸ்டேஜுக்கு மாறின பிறகு எல்லாம் இறைவன் செயல், நல்லதே நடக்கும். அவனால் அவன் தல் வணங்கி சிறப்புங்க, எல்லாம் நிச்சயம் நல்லதே நடக்கும். நீங்கள் ஒன்பதாம் தேதி போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தோன்னே இந்த காணொலியில் நேரடியாக தொடரலாம். அவனால் அவன் தல் வணங்கி எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா செயல்களும் இறைவனுக்கே. இப்போ வந்து பல பேர் நினைப்பாங்க நான் வந்து நம்ம மெமரி, அதெல்லாம் கிடையாது. எல்லாம் அவனோட அனுக்கிரகம். நான் உங்களுக்கு சொன்னது இந்த நேரத்தில் நீங்கள் வந்தது இந்த காணொலிக்கு, அதுவும் இறைவனோட அனுக்கிரகம். உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு தான் இந்த காணொலிக்கு நீங்களாக வந்திருக்கீங்க. எல்லா செயல்களும் இறைவன் செயலே, நல்லதே நடக்கும், நிச்சயம் நல்லது. அவனால் அவன் தாழ் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். மீண்டும் நீங்கள் காலையில் ஓய்வு நேரத்தில் இருந்தீங்கன்னா, காலையில் மூன்றரை மணிக்குலேருந்து நாலரைலேருந்து அஞ்சரை மணி ஓய்வு நேரத்தில் இருந்தால் பிரபஞ்ச ஆற்றலில் நேரலையில் கலந்துக்கலாம். தினசரி நேரலையில் பிரபஞ்ச ஹோமத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முடிஞ்சால் கலந்துங்க. ஏன்னா அது ஒரு செயல் நல்லா இருக்கும். அந்த காலையில் நீங்கள் ஏஞ்சி கலந்துக்கிட்டாலே உங்களுடைய எண்ணங்கள்லாம் இன்னும் ஓஹோ, இன்னும் சீக்கிரம் சிறப்பாக நல்லதே நடக்கும். பிரபஞ்ச ஆற்றுறது ரொம்ப முக்கியம். வாழ்க வளம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை பிரபஞ்ச ஆற்றலை சந்திக்கலாம். இப்போது நேரலை இது நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய உங்கள் திருநாவுக்கரசர் இப்போது வெளியிடப்படும். காணொலியை பாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.